அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை பார்த்திங்கன்னா ஒரு ஒருத்தருடைய நேர்மை பற்றிய கதை. இப்போ நம்ம எல்லாருமே மேக்ஸிமம் எல்லா விஷயத்துலையும் நம்ம நேர்மையாக தான் இருப்போம். நேர்மையாக இருக்கவங்கள வந்து இந்த உலகம் சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஆமாம் நீ நேர்மையாக இருந்து என்னத்தை சாதிச்ச அப்படிலாம் நான் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் நம்ம நேர்மையாக இருந்தால் கண்டிப்பாக அதனால் எப்போவுமே நன்மை தான் நடக்கும். நேர்மைக்குன்னு ஒரு சக்தி இருக்குது. அதை பற்றின ஒரு கதை தான் இது. வாங்க கதைக்குள்ளே போகலாம். சமையல் செய்த பாண்டங்களை எல்லாம் சாப்பாட்டு மேசை மீது வைத்துவிட்டு அப்பாடா என்ற அலுப்பு தீர்ந்த பெருமூச்சுடன் கோமதி சோபாவில் ஒரு கழித்து படுத்த நேரத்தில் அழைப்பு மணி கூப்பிட, நான் எப்போ சாய போகிறேனோ அப்போ தான் கரெக்டாக காத்திருந்து இந்த அழைப்பு மணி அடிக்கும் என்று முனகியவாறு இதோ வந்துட்டேன் என்று குரல் கொடுத்து கொண்டே அவிழ்ந்திருந்த தலைமுடியை முடிச்சு போட்டபடி எழுந்து வாசலுக்கு போனாள். ஆனால் மணியை அடித்தவர் பரமேஸ்வரன் அல்லர், தந்திக்காரர். அவர் தந்திமா என்றதும் அவளுக்கு திக்கென்றது. நடுங்கிய கையால் கையொப்பமிட்டு அதை பெற்றுக்கொண்ட கோமதி கதவை சாத்திவிட்டு, ஐயோ அவர் வெளியே போயிருக்காரே, அந்த தந்தி சேவகனையே அதை படிக்க சொல்லி என்ன செய்துன்னு கேட்டு தெரிஞ்சிருக்கலாமே. ஆனால் அந்த அளவுக்கு அந்த பையனுக்கு இங்கிலீஷ் தெரியுமோ என்னவோ. பக்கத்து வீட்டுக்காரங்களை கூப்பிடலாமா? சரி அதான் சரி. என்ன தந்தியோ என்னமோ, இந்த காலத்தில் எதுக்கு தான் தந்தி கொடுக்குறேன்னு ஒரு விவஸ்தையே இல்லை. நல்லதுக்கும் தந்தி கெட்டதுக்கும் தந்தி என்று புலம்பியவாறு கோமதி மறுபடியும் வாசல் கதவை திறந்து கொண்டு, அந்த வீட்டு வாசலில் பெரிய பூட்டு தொங்கியிருந்தது. அவ்வளோதான், இந்த அம்மா எங்கே போனான்னு தெரியலையே, இப்போ என்ன பண்ணுறது? பக்கத்து வீடு காலியாக இருந்தது. இன்னும் யாரும் குடிவரவில்லை. எதிர் வீட்டை இடித்து கட்டி கொண்டிருந்தார்கள். தெருவில் இறங்கி வேறு எங்கும் போய் எவரையும் உதவிக்கு அணுக அவருக்கு விருப்பமில்லை. கண் பார்வையும் இப்போதெல்லாம் சரியாக இல்லை. எனவே கணவரின் வருகைக்கு காத்திருக்க முடிவு செய்தாள். கண்மூடி பிரார்த்தி பிரார்த்தித்த பின் தந்தியை பிள்ளையாரின் படத்துக்கு முன்னால் வைத்து, பிள்ளையாரப்பா நல்ல செய்தியாக இருக்கணும், ஏதாச்சும் கெட்ட செய்தியை காதில் போட்டு கடைசி காலத்தில் எங்கள் ரெண்டு பேரையும் அல்லாட விடாதப்பா என்று வேண்டிக் கொண்டாள். அவள் திரும்பவும் வந்து சோபாவில் படுத்த மறுகணம் மறுபடியும் அழைப்பு மணி அடிக்க, இதோ வந்துட்டேன் என்று குரல் கொடுத்தவாறு கோமதி வாசலுக்கு போனாள். வந்தவள் வீட்டுக்கார அம்மாள். புன்சிரிப்புடன், வாங்கம்மா வாங்க, இந்த மாதம் ஏன் இவ்வளோ லேட்டு என்றவாறு அவளை உள்ளே கூட்டி கொண்டு போய் உட்கார வைத்த கோமதி, ஒரு நிமிஷமா, உங்கள் வாடகை பணத்தை கவரில் போட்டு அவர் ரெடியாக வச்சிருக்கார், இதோ வந்துட்டேன் என்று உள்ளே போய் பணத்தை எடுத்து வந்து வீட்டுக்கார அம்மாவிடம் நீட்டினாள். எண்ணிக்கோங்கம்மா, எல்லாம் சரியாகத்தான் இருக்கும் என்றபடி அந்த அம்மாள் உரையை பத்திரப்படுத்தி கொண்டாள். அப்போ நான் வரட்டுமா? உங்கள் வீட்டுக்காரர் வெளியே போயிருக்காரோ? ஆமாம்மா, வர நேரம்தான், உட்காருங்க. எப்போ வந்தாலும் அறக்க பறக்க ஓடிடுறீங்களே, கொஞ்ச நேரம் உட்காருங்க, ஒரு லெமன் ஜூஸ் போட்டு கொண்டு வரேன், ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்லாம்.
சற்று பொறுத்து எலுமிச்சை சாறை இரண்டு டம்ளர்களில் எடுத்து வந்து ஒன்றை வீட்டுக்கார அம்மாளிடமும் ஒன்றை தானும் வைத்து கொண்டாள் கோமதி. இருவரும் மௌனமாய் எலுமிச்சை சாறை பருகினார்கள். குடித்துவிட்டு டம்ளரை எதிரே இருந்த முக்காலியில் வைத்த பின் வீட்டுக்கார அம்மாள், உங்கள் வீட்டுக்கார் ஒரு வீடு கட்டியிருக்கலாம். அவருக்கு வர பென்ஷனில் பாதிக்கு மேலே எங்களுக்கு கொடுக்குற வாடகையிலே போயிடுது என்றாள். கசப்புடன் புன்னகை செய்த கோமதி, கட்டியிருக்கலாம் தான், கட்டலையே, தலை தலையே அடிச்சுக்கிட்டேன், ஆனால் என் பேச்சை யாரு கேட்குறா என்றாள் சலிப்பாக. உங்கள் வீட்டுக்கார் என்னவா இருந்தார்? கவர்மெண்ட் வேலை தானே? ஆமாம், ஆஃபீஸராக இருந்தார். ஆஃபீஸராக இருந்துமா வீடு கட்டலை? ஆமாம்மா, என்ன பண்ணுறது, ஒவ்வொருத்தங்க கவர்மெண்ட் ஆஃபீஸராக இருந்து பங்களா வீடுன்னு கட்டுறாங்க. ஆனால் இந்த மனுஷனுக்கு பிழைக்க தெரியாத மனுஷன். என்ன வேலையில் இருந்தார்? கட்டிடங்கள் கட்டுற வேலையில் தாம்மா இருந்தார். இன்ஜினியர் பதவி வரைக்கும் போய் ரிட்டையர்ட் ஆகியிருக்காரு. தனக்குன்னு சின்னதாக ஒரு வீடு கூட கட்டலம்மா. உங்களுக்கும் ஊருக்கும் ஆச்சரியம் மட்டும்தான். ஆனால் எனக்கு இதை நினச்சிலாம் ஆச்சரியம் கிடையாது, ஆத்திரம்தான் வரும். என்ன கவர்மெண்ட் வேலையில் வேலை செஞ்சும் என்ன ஒரு வீடு கூட கட்டலையா? சம்பளம் மட்டும்தான் வாங்குவார், மற்ற கிம்பளமெல்லாம் இவர் கண்ணால் கூட பார்த்ததில்ல. ஒரு நயா பைசா கூட லஞ்சம் வாங்க மாட்டார். நல்ல கொள்கை தான், ஆனால் அதனால் என்ன பயன்? இப்போ பாருங்கள், கடைசி காலம் வரைக்கும் வாடகை வீட்டில் தான் இருக்கிறோம். என்ன பண்ணுறது? உங்கள் பிள்ளைங்கள்லாம் என்ன பண்ணுறாங்க? அவங்களும் அப்பாவுக்கு தப்பாமல் பிறந்த பிள்ளைங்களா, இல்லை அவங்க எப்படி? அந்த வயிற்றுச்சலை ஏமா கேட்குறீங்க? அவங்களையும் தன்னோட வழியிலேயே நடக்கும்படி போதனை பண்ணி வளர்த்து வச்சிருக்காரு. பெரியவன் திருச்சிக்கு பக்கத்தில் இருக்க ஒரு கிராமத்தில் டாக்டராக இருக்கான். கிராம மக்களுக்கு சேவை செய்யணும், இல்லாத மக்களுக்கு சேவை செய்யணும்னு அவனை கிராமத்துக்கு அனுப்பிட்டார். அடுத்தவன் அகமதாபாத்தில் இவர் பார்த்த வேலையிலேயே அசிஸ்டன்ட் இன்ஜினியராக இருக்கான். அவனும் லஞ்சம்லாம் வாங்க மாட்டான். பெரியவனுக்கு ரெண்டு பிள்ளைங்க, சின்னவனுக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு, ரெண்டு குழந்தைங்க. எனக்கு கடைசியாக பிறந்த பொண்ணு டில்லியிலே வாக்கப்பட்டிருக்கான். இவர் ரிட்டையர் ஆனப்போ கையில் கிடைச்ச எல்லா பணத்தையும் செலவு பண்ணி கடனும் வாங்கி அவள் கல்யாணத்தை நடத்தி வச்சோம். ரெண்டு பிள்ளைங்களும் ஆளுக்கு கொஞ்சம் பணம் அனுப்புகிறாங்க. ஏதோ வண்டி ஓடிட்டுருக்குமா. ஆச்சரியமாக தாங்க இருக்குது இந்த காலத்தில் இப்படி ஒரு மனுஷன். நல்லது தான் விடுங்க, நேர்மையாக இருக்கவங்களுக்கு என்றைக்குமே ஆண்டவன் துணை இருப்பார். சரி, நான் வரட்டுமா? சரி, இன்றைக்கி டிவியில் நியூஸ் பார்த்தீங்களா? உங்கள் பையன் அகமதாபாத்துன்னு சொன்னோன்னு தான் எனக்கு ஏதோ ஞாபகம் வருது. என்னம்மா என்ன சொல்கிறீங்க? நீங்கள் டிவி பார்க்கலையா? இல்லையே. என்னம்மா அகமதாபாத்தில் என்ன ஆச்சுமா?
இது மத கலவரமா இல்லை எதுவும் பிரச்சனையா? இல்லைம்மா, பூகம்பம்னு சொன்னாங்களே நியூஸில். ஐயோ பூகம்பமா அப்படி கோ கூவிய கோமதி சட்டென்று தோன்ற எண்ணத்தில், எங்கே உங்களுக்கு இங்கிலீஷ் படிக்க வருமா என்று கேட்டாள். ஓ, ஆனால் நாளைக்கு காலைல பேப்பரில் தானே செய்தி வரும், இன்னைக்கு காலையில் தானே பூகம்பம் வந்துச்சு. அது இல்லைம்மா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி முன்னாடி ஒரு தந்தி வந்தது, அது என் பிள்ளை அனுப்புனது, கொஞ்சம் படித்து சொல்லுங்கம்மா என்று படபடன்னு எழுந்து கோமதி வேகமாக சென்று அந்த தந்தியை கொண்டு வந்து நீட்டினாள். முதலில் அதை மனதுக்குள் படித்த அந்த அம்மாள், உங்கள் பிள்ளை தான் அனுப்பியிருக்காரு, எல்லோரும் சௌக்கியமாக நல்ல இடத்துல பத்திரமா இருக்காங்களாம், லைன் கிடச்சதும் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. அப்பாடா என்று கோமதி பெருமூச்சு விட்டாள். தன்னிறந்த இரு கைகளையும் ஊன்றி அவள் கண்களில் வழிந்த கண்ணீரை துடைத்து கொண்டாள். கவலைப்படாதீங்கம்மா, உங்கள் அம்மா பத்திரமா தான் இருக்காங்களாம். நான் சொன்னேன்ல நல்லவங்களுக்கு ஒன்றும் ஆகாதுன்னு. உங்கள் பையன்கிட்டேருந்து கண்டிப்பாக ஃபோன் வரும், கவலைப்படாமல் இருங்க. சரி, நான் கிளம்புறேன். ஒரு அரை மணி நேரம் கடந்தது. பரமேஸ்வரன் இன்னும் வீடு திரும்பவில்லை. அது வேற அவளுக்கு கவலையாக இருந்தது. இந்த சமயம் பார்த்து இவர் வேற எங்கே தான் போய் தொலைஞ்சாரோ தெரியலை என்று தன் அதிர்ச்சியையும் அச்சத்தையும் கணவரோடு பகிர்ந்து கொள்ள இயலாத எரிச்சலில் அவரை தனக்குள் கடிந்தாள். அப்போது தொலைபேசி மணி அடிக்க அவள் ஆவலுடன் எழுந்து சென்று பதிலளித்தாள். பாட்டி, நான் பரம பேசுகிறேன். பாட்டி, தாத்தாவை பேச சொல்லு. அழுகையை அடக்க முடியாமல் கோமதி, ஏண்டா எல்லாரும் பத்திரமா இருக்கீங்களா? அவன் எங்கே உங்கள் அப்பா? யாருக்கு எதுவும் இல்லையே என்று கேட்டாள். இல்லை பாட்டி, ரம்யா கீச்சு கீச்சுன்னு கத்துறா, கேட்குதா? அவளும் உன் கூட பேசணுமா. ஒருத்தங்க ஒருத்தங்களா பேசுங்கடா. அது சரி, இப்போ எங்கே தங்கியிருக்கீங்க? எல்லாரும் வீட்டுக்குள்ளே இருக்காதீங்க, பக்கத்தில் ஏதாவது மைதானம் இருந்தால் வெட்ட வெளியில் போய் இருங்க. ரம்யா ஒலி வாங்கியை அண்ணனிடமிருந்து பிடுங்கி பேசினாள். பாட்டி, நாங்கள் எல்லோருமே பூகம் தெரிஞ்சதுமே வீட்டை விட்டு வெளியே போயிட்டோம். இப்போ எங்களை எல்லாம் ஒரு பெரிய பில்டிங்கில் தங்க வச்சுருக்காங்க பாட்டி. இதோ அப்பா பேசுகிறாரு. அம்மா, தந்தி வந்ததா? அல்லாதம்மா, இந்த கலவரத்தில் தந்தி வந்து ஒழுங்காக கிடச்சிது, அதே பெரிய நல்ல விஷயந்தான். அழுகையை நிறுத்துமா, அதான் நாங்கள் எல்லாரும் பத்திரமா இருக்கோமே. சரி, அப்புறம் உனக்கு சொல்கிறேன். வாய்க்கு வந்தபடி எப்போ பார்த்தாலும் அப்பாவை தண்டம், பொழைக்க தெரியாத அசடு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பில்ல. உங்கள் பேர பிள்ளைங்கள்ட்ட கூட சொல்லிக்கிட்டே இருப்பியே, தாத்தா உங்கள் தாத்தா ஒரு தண்டம் மரமண்டன்னு. இனிமேல் அப்படிலாம் பேசாதம்மா, அது பெரிய தப்பு. இரு, உன் பேரனே பேசுகிறான் உன்கிட்ட. பரமு ரிசீவரை பிடுங்கி பேசினான். பாட்டி, தாத்தா ஒன்றும் தண்டம் இல்லை. தாத்தாவில் தான் இன்றைக்கி நாங்கள் மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற எல்லாரும் பத்திரமா இருக்கிறாங்க. எப்படின்னு கேளு பாட்டி. இப்போ நாங்கள் எல்லாம் தங்கியிருக்கிற கட்டடம் அகமதாபாத்தில் தாத்தா இன்ஜினியராக இருந்தப்ப கட்டு கட் கட்டின கட்டடம். சுற்றி வர இருக்கிற பில்டிங்ஸ் எல்லாமே இடிஞ்சு விழுந்துருச்சு. இது மட்டும் சாயவே இல்லை. இன்றைக்கும் இது தாத்தா ரொம்ப நாளுக்கு முந்தி சூப்பர்வைஸ் பண்ணி ப கட்டின கட்டிடம். இரு, அப்பா பேசுகிறாரு.
அம்மா, உன் பேரன் பேசுனதை கேட்டியா? இந்த கட்டிடம் மட்டும் ஏன் சாயலை? நம்ம அப்பா மற்றவங்க மாதிரி சிமெண்ட்லேயும் கம்பிலையும் கலப்படம் பண்ணாமல் நேர்மையான முறையில் நல்ல பொருட்களை உபயோகப்படுத்தி கட்டினதுனால இந்த கட்டிடம் வந்து விழாமல் இருக்குது. இப்போ தெரியுதா அப்பாவோட நேர்மையை பற்றி உனக்கு? இனிமேல் எந்த காலத்துலேயும் அப்பாவை நேர்மையாக இருந்து ஒன்றும் சாதிக்கலை அப்படின்னு சொல்லி இனிமேல் எந்த காலத்துலேயும் அப்பாவை திட்டாத. அப்பாவோட நேர்மை தான் எங்களையும் இங்கே உள்ள மக்களையும் காப்பாற்றிருக்கு. சரியா? சரிம்மா, இங்கே நான் நிலமை சரியானதுக்கப்புறம் ஊருக்கு புறப்பட்டு வரோம். அப்பா வந்தோன்னே அப்பா கிட்டே விஷயத்த சொல்லிடு. நான் வைக்கிறேன். ம். ஒளி வாங்கி அமர்த்திய பின் கோமதி கண்ணீராய் பெருகியது. இப்பொழுது வாசல் அருகே சென்று காத்து கொண்டு நின்றாள் பரமேஸ்வரின் வருகைக்காக. அவர் கால்களில் விழுந்து மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று. நேர்மை எப்பொழுதும் நம்மளை காப்பாற்றும். நேர்மையாக இருப்பது சிறந்தது என்று அவள் புரிந்து கொண்டாள். இந்த கதை இத்தோட முடிவடைந்தது. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு நேர்மையை பற்றி சொல்லிக் கொடுங்க. நேர்மையாக இருக்கிறது தான் நல்லது. நேர்மைக்குன்னு எப்பவுமே ஒரு சக்தி இருக்குன்னு அவங்களுக்கு புரிய வைங்க. அனைவருக்கும் நன்றி. இது மாதிரி இன்னொரு கதையில் சந்திக்கலாம்.